நந்தலாலா நிந்தன் காக்கை நிறம் தோன்றுதடா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எஜமா காவல்ல விழிப்புணர்றான்னு சொன்னாரு.
யார உன்னதானே சொன்னாரு?
என்னதான் அதான் அப்பா நினைக்காத, அப்படி தூங்கிட்டு கொஞ்சம் எழுப்பி விட்டுடு.
ஏன்கிட்ட சொல்ற? நீயா தூங்க போறியா?
ஒரு வாரமா கண்ணு மூசிங்கிறேன்,
ஏன் தூங்க வேண்டியதானே?
காவல்ல விழிப்புணர்வு சொன்னா இருந்துங்கிறேன். என்ன தெரியல, திடீர்னு மூஞ்சி மேல தூக்கம் வந்து இழுத்துன்னு போகுது.
மூஞ்சி மேல தூங்க வருதா கண்ணில் தூங்க வருதா உனக்கு?
கண்ணுல தூக்கம் வந்த அப்படி தூங்கிங்கிறேன்.
சரி படு, போய் படு. நான் எழுப்புற மோனிய.
நாராயணம் நாராயணம். தீக்குள் விரலை வைத்தார் நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தார் நந்தலாலா உனை.
மீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
நாராயணம் நாராயணம். என்ன இது? தேவலோகம் வந்து விட்டோம். ஆனால் இங்கே காவல் இருக்கக்கூடிய மாதுளை காணவில்லை. ஆஹா, யாரோ ஒருவன் அமர்ந்தபடியே உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் யாராக இருக்கும்? சரி, எழுப்பி பார்க்கலாம். ஏய் தம்பி, ஏய்
முனிமா, ஒரு பாட்டில் வாங்கின்னு வந்தேன். நான் கட்டிங்க சாப்பிட்டு உனக்கு கட்டிங்க பானை அடியில் வச்சிருப்பேன், சாப்பிட்டு.
நாராயணா நாராயணா, தூக்கத்தில் மனைவி ஏற்கப்படுது. ஏய் வர்றவா?
என்ன தெரியல,
ஏய்
யாருமே இருக்கானா? என்னை பிசாசு தான் வந்து ஏற்புது பழுகுது.
ஆமா ஆமா,
பிசாசுலாம் இங்க இல்ல, பேய் மட்டும்தான் இருக்குது.
அதான் உங்களுக்கு பேய் இங்க குஞ்சு விட்டு வச்சுக்கிட்டாங்க.
பேய் கூட கொஞ்சம் போருமா உனக்கு?
அத
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
நீ வந்திருந்தா நாடி தாங்குது. அதே மெஸ் பண்ணிட்டு இங்க வந்து நாட்டு நாட்டுன்றான்.
ஏய், என்ன யார் என்று தெரியவில்லை.
உன்னை போய் தெரியா இருக்குமா என்ன? ஓய் மச்சான் நல்லா
ஓயா மச்சானா நானா?
என்ன
ஏய், நான் யாரு முதல்ல?
காலைல காலைல வீட்டு பக்கம் வருவேன். வந்து இந்த ஒரு வருஷமா இந்த கொரோனால வந்து வரதுக்கு அதுக்கு முன்ன அடிக்கடிக்கு வருவேன், துட்டு வாங்கிட்டு போவேன். தெரிஞ்சா உனக்கு ஆள் யாருன்னா?
என்னது தெரியல எனக்கு.
நம்ம வெடிக்கால ஒரு 4 மணிக்கே வருவாரு.
எந்த மாசம்?
நாகூர் மஸ்தான் மஸ்தான் அந்த நாகூர் மஸ்தான். அவரு பிறந்த ராசியும் சரியா இல்ல, வளர்ந்த ராசியும் சரியா இல்ல, பிறந்த ராசியும் சரியா இல்ல, வளர்ந்த ராசியும் சரியா இல்ல. நாகூர் மஸ்தான் மஸ்தான் அந்த நாகூர் மஸ்தான். இந்த ஆடி மாசம் வருவாருங்க.
போது ஆடி மாசம் வருவாங்க. நீ மார்கழி மாசம் வருவாங்கன்னு கேள்விப்பட்டுக்கிறேன்.
மார்கழி மாசம் அது ஆடி மாசம் கிடையாது.
ஆடி மாசம் இல்ல,
அதான் சித்திரை மாசம் போயிட்டு
அதெல்லாம் கூட இப்ப காலம் மாறி போச்சு, யாரு வராங்க? அந்த மாதிரி இப்போ ஒரு ஜாதகமாக வந்துக்கிறாருன்ற 4 மணிக்கு காலைல வருவாங்களா அவங்க?
ஜாதகம் பார்க்க வந்துக்கிறாரு.
யாரு கண்ணு முழிக்க மாட்டாங்க.
ஆஹா ஆமா.
வீடு வீடா வருவாங்க, தெரு தெருவா. அந்த காலத்துல அவரை பார்த்து அவர் மாதிரி தெரிஞ்சு உனக்கு
அது அதுக்கு முன்ன ஒரு 30 வருஷத்துக்கு முன்ன ஒரு நெருப்பு சட்டி வச்சுக்கினேன் வருவாங்க பாத்தியா?
சாம்பிராணி போகணும்னு வச்சுக்கின்னு அப்படியே போட்டு அடிப்பாங்களே, துட்டு கட்டினே வருவாங்க.
அது சேர்த்துக்கிட்ட என்ன இப்ப என்ன வந்து கிடையாது அதிகமா?
கையேறி போச்சு போருக்கு.
கையேறி போச்சு, அதனால வரல.
அப்படியா? இப்படி வா, இப்படி.
சொல்லு
என்னய்யா இந்த பார்பர் ஷாப்புக்கு போனோம்னா முட்டு கொடுப்பாங்க பின்னாடி முடி வளர்த்துட்டு. அதை தூக்கின்னு வந்துட்டு நம்மளே நட்டிக்கிறாங்க. யார் நீ?
ஏண்டா, இது என்னன்னு தெரியவில்லை.
தெரியலையா?
என் போல் முனிவர் கரத்தில் இருக்கக்கூடியது யோக தண்டி.
உன் அது
யோக தண்டிதானா?
அப்படியா? என்ன யார் எவருன்னு தெரியல எனக்கு.
ஏய், நான் தான் பிரம்மசுதன்.
அப்படின்னா விரும்பல சூத்தனா?
ஏய், பிரம்மசுதன்றா.
ஆமா, சொல்லு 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 சொல்லு.
என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
ம்,
இந்த உலகத்துள்ள அத்தனை ஜீவராசிகளை படைக்கக்கூடியவர் தான் என்னுடைய தந்தை.
ஒப்பா எல்லாரும் படிக்கிறோம் கொப்பா.
ஆமா, எங்க அப்பா தான்.
அந்த பிலிம் போட்டுக்கிறானா? இருக்காங்களே எல்லா ஜனத்தையும் படிக்கிறது உங்க அப்பா.
என் தந்தை தான்.
அப்பா ஐயா வாத்தியார போட்டுக்கிற ஐயா படிச்சத, ஐயா மிருதங்கிற ஐயா படிச்சத, ஐயா விட்டு ஆட்டிங்கிறாரு.
அவரை படைத்தது என் தந்தை தான். அவரை படைத்தது என் தந்தை தான்.
அப்படி ஆட்டிங்கிறாரு, நிக்கல. தலை ஆடுவா. அது ஒரு பக்கம் போது. ஏன்னா அது ஓடுற போது குச்சி குச்சிங்கிறாரு. அவரை பத்துதான் உங்க அப்பா தானா? சரி சரி சரி. அப்பா அத்தனை பேரும் பட்டது உங்க அப்பா.
என் தந்தை தான்.
என்ன பத்துது?
உன்னை படைத்ததும் என் தந்தை தான்.
உதவ போக மாட்டான்.
ஏதோ வந்து அமர்ந்திருக்காங்களே மக்களை படிச்சது உங்க அப்பான்னு நான் ஒத்துக்கிறேன். ஐயா பொட்டிக்கார ஐயாவை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கிறேன். மிருதங்கர ஐயா படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கிறேன். என்ன படிச்சது உங்க அப்பாவா?
ஆமா.
யோ மரியாதை கேட்டு போனா எவ்வளவு மரியாதை மரியாதையை வலை கொடுத்து வாங்க கூடாது.
ஏண்டா டேய் உண்மையாகத்தானே கூறுறேன்.
யோ புரியாப்பா. அப்ப உங்க அப்பா வந்து எங்க அம்மா வந்து வரும்போது எங்க அப்பா நான் எழுத்து கொடுத்துட்டு சின்ன அறிவு இல்லை உனக்கு.
மகனா டேய், என் தாய் யார் தெரியுமா?
என்ன உன் தாயா? யார் அது?
கலைவாணி, அதாவது சரஸ்வதி.
சொரசெடியா?
இல்ல பூசணி செடி
ஆமா, அது எடுத்து நீ பிஞ்சு விட்டுக்குத.
42 பிஞ்சு விட்டுக்குது.
அது உங்க அம்மா சொரச்செடின்ற அப்ப இப்ப ஓத்தாங்கிறாங்க.
டேய், நாவில் குடிகொண்டிருக்கின்றார்.
என்ன இந்த அளவு பூச்சி பூச்சா சொல்றான். உங்க அம்மா வந்து நாக்குல உட்காந்துக்கிறாரா?
என் தாய் உன் நாக்குல இருக்கதான் இப்படி பேசுற, இல்லைன்னா என் மகனை பே பே தான்.
யோ கம்முனு போய் என் வயிற்று கிளம்பி பார்த்தேன். ஏற்கனவே எனக்கு ஓத்து வலிய,
வயிற்று வலியா?
வயிற்று வலிய சும்மா நீ வேற இவங்க அம்மா வந்து நாக்குல இருக்கிறாளா? நான் ஒருத்தர் உங்க அம்மா வந்து எங்க நாக்குல இருக்கும்போது அப்புறம் ஒண்ணுக்கு வெளியே வந்து எங்க போவாங்க? இல்ல பாத்ரூம் கட்டி வச்சுக்கிறாங்க.
அதெல்லாம் தேவ ரகசியம்டா.
தேவரே ஏமாத்திட்டு கூடு போலுது நீ.
டேய், இன்னும் விளக்கவில்லை.
புரியலங்க.
திரிலோக சஞ்சாரி.
அப்ப எங்க ஊர் ஆசாரி ஒண்ணு தான் போனோம்.
சித்தப்படம் வேணாம்.
ஏதோ ஒண்ணு. அப்ப என்னன்னு சொல்லி யார் எவரு நீங்க எஜமாட்ட போய் சொல்ல சொல்றீங்க?
ஏய், நாரத மகாமுனிவர் வந்திருக்கின்றேன்.
நீங்க ஒரு வாரம் மாதிரி ஐயா சாமாக்கார
ஆமாங்க,
எஜமா தப்பா நினைக்காத. எங்க எஜமானுக்கு அடிக்க அடிக்க ஒரு மயக்கம் உனக்கு பத்தெல்லாம் ஏந்தி மாட்டாரு.
பேக் விட்டு வந்துட்டாரு.
அது மாதிரி நாரது வரமா பேக் எங்க விட்டு வந்து நம்ம
வா,
டேய், ஆமா,
யாரோ தெரியலங்க. நாரி போன தேங்காய் 400 மூட்டை வந்துக்கிறான்.
நாரி போன தேங்காய் 400 மூட்டை எதுக்கு வந்துக்குது? எதுக்கு வந்துக்குது? எதுக்கு வந்துக்குது?
கேட்க சொன்னாரு ஓணுமா வேணாமா? அதுதான் கேட்க வந்த ஒன்னா
கேட்க வந்த யார் வந்திருக்குது?
பேர் சொன்னாரு மறந்துட்டேன்.
என்னடா சொன்னியா?
நாரி போன தேங்காய் 400 மூட்டை என்ன வேணான்னு சொன்னாரு.
டேய், நாரத மகாமுனிவர்
படிக்கல ஐயா, படிக்காத ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க.
இல்ல, சுருக்கமா நாரதர் வந்திருக்கின்றார். நாரதர்.
ஐயோ, வந்துட்டாப்பா. இவரு வந்துக்கிறாரு,
எவரு?
இந்த நாரதர் மகா முனிவர்.
டேய், நாரத மகன் வரா. அவர் எங்க இருக்கிறார்?
வெளிக்கு இருக்கிறாரு. எங்க வெளியே பொறுத்து இருக்காருங்க.
அப்படியா? சீக்கிரம் அழைத்து வாடா.
என்னடா சரி.
சுவாமி, சுவாமி, நான் உன்னை வணங்குகிறேன், நாள்தோறும் பாடுகிறேன், பாடிடும் பாடலெல்லாம் அந்த மணியனின் பாடலுங்கே. சுவாமி,
வாழ்க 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 வாழ்க
நான் உன்னை வணங்குகிறேன், நாள்தோறும் பாடுகிறேன், பாடிடும் பாடலெல்லாம் அந்த மணியனின் பாடலுங்கே. நீ போகும் பாதையெல்லாம் ஒரு நிழலாக நான் வருவேன். நீ போகும் பாதையெல்லாம் ஒரு நிழலாக நான் வருவேன். நான் பாடிடும் பாடலெல்லாம், நான் பாடிடும் பாடலெல்லாம் அந்த மணியனின் பாடலுங்கே. சுவாமி, தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரன், வணக்கம் சாமி, வணக்கம்
ஆமாம்.
வாழ்க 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 தேவேந்திரா.
நானும் பார்த்தாங்கிறேன். நீங்க ஏதோ கையெடுத்து கும்பிடுறீங்க, உங்களை இந்த கையால வாழ்த்துறாரு. நான் கும்பிடும் போது இந்த கையால வாழ்த்துறாரு. எதுக்கு?
இந்த கரத்தால் ஏன் தெரியுமா வாழ்த்தவில்லை? இந்த கரத்தில் அக்னி ரேகை ஓடுறது. இதுல வாழ்த்தனா நினைச்சுக்க, நீ எரிஞ்சு சாம்பலா போயிடுவ.
அதுல அக்னியாக போகுது.
இது குளிர்ந்த ரேகை. இது
நான் தப்பா நினைச்சிருக்கேன். ஏன் தபால் ஆபீஸுக்கு போய் வந்தேன், அதால இந்த கையில வாழ்த்துறேன். எனக்கு பாவம்.
தபால் அதுதான். தேவேந்திரா, நானும் வந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
சுவாமி.
அனுதினமும் மலர்ந்த செந்தாமரை மலர் போல் இருக்க வேண்டிய முகமானது இன்று வாடி கருகருத்து காணப்படுகிறது. என்ன காரணம்?
சுவாமி, அந்த மலர்ந்த செந்தவர் போல் இருக்க உன்னுடைய முகம் இன்று கருகருத்து வாடி காணப்படுகிற காரணம் என்று கேட்கிறீர்கள்.
உண்மைதான்.
சுவாமி, ஒரு நேரத்திலே பூமாதேவியார் ஓடி வந்து இந்த பூமி பாரத்தை என்னால் தாங்க முடியவில்லை, இந்த பூமி பாரத்தை தீர்த்து வைங்கள் என்று கேட்டால் நான் தீர்த்து வைக்கிறேன் என்று சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டேன் சுவாமி. அன்று சத்தியம் செய்து கொடுத்தேனே தவிர இன்று வரை அதை நிவர்த்தி செய்ய முடியவில்லை சுவாமி. இதுதான் மனக்குறை.
பூமாதேவிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற முடியவில்லை என்ற மன வருத்தம்.
ஆமா.
இவ்வளவுதான்.